அனைவருக்கும் தமிழறிவு வணக்கங்கள். பெண்களுடைய கடமையாது, பெண்கள் என்னென்ன கடமைகளை செய்ய வேண்டும் சொல்ல வருகிற திரிகடுகம் மிக அழகாக மூன்று செய்திகளை சொல்லும். ஒரு பெண் ஆணுக்கு மூன்று வகையான உறவு முறையில் இருக்கலாம் சொல்லுது. ஒண்ணு நட்பாய், இன்னொன்னு தாயாய், இன்னொன்னு மனைவியாய். இந்த மூன்று நிலைகளிலும் ஒரு பெண் ஆணுக்கு துணையாக இருக்க வேண்டும். அதுதான் பெண்களுக்குரிய கடமைகள்னு சொல்லுது. என்னது? நல்ல விருந்தோம்பலில் நட்புடையவளாக இருக்க வேண்டும். நாள்தோறும் இல்லறத்தை சேர்ந்து காப்பாற்றி அதை வலுப்படுத்துவதில் நல்ல தாயாக இருக்க வேண்டும். பழைய அந்த நம்முடைய குடும்பத்தினுடைய வாரிசை மக்களை பெற்றுத் தருவதில் மனைவியாக இருக்க வேண்டும் சொல்லி சொல்லுது. நல்விருந்தோம்பலின் நட்டாளாம் வைகலும் இன்புறம் செய்தலின் ஈன்ற தாய் தொல்குடியின் மக்கள் பெறலின் மனைகளத்தி இம்மூன்றும் கற்புடையால் பூண்ட கடன். கற்புடைய பெண் இந்த மூன்று கடமைகளையும் செய்ய வேண்டும். நட்பாய், தாயாய், மனைவியாய் குடும்பத்தை காப்பாற்றுபவர்களாக பெண் இருக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.